நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, TNPSC group 2 result, அதாவது மெயின் ரிசல்ட், இது வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் இறுதி அல்லது ஜனவரி மாதம்னு சொல்லியிருக்காங்க. அந்த தேர்வு முடிவு கண்டிப்பாக டிசம்பர் இறுதி வந்து அவங்க வெளியிட போவதில்லை, அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஆனால் ஜனவரி மாதமாவது கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுவாங்களா, அதாவது ரிசல்ட் வந்து உறுதியாக வெளியாகுமா அப்படின்ற மாதிரி தேர்வர்களுக்கு ஒரு சந்தேகத்தை எழுப்பியுள்ளது. ஏன்னா அவங்க ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு முடிவாக வந்து டிஎன்பிஎஸ்சி தரப்பில் எடுத்துக்கொண்டிருக்கின்றனர். கண்டிப்பாக இது தேர்வர்கள் மத்தியில் வந்து பெரும் சந்தேகத்தை எழுப்பியுள்ளது. இருந்த போதிலும் கண்டிப்பாக இந்த ஜனவரி மாதமாவது அவங்க உறுதியாக அந்த ரிசல்ட்டு வெளியிடணும் அப்படின்ற மாதிரி தேர்வர்கள் வந்து மிகுந்த எதிர்பார்ப்புடன் கண்டிப்பாக காத்திருக்கின்றனர். எனவே வந்து டிஎன்பிஎஸ்சி இந்த பெண்டிங் ஒர்க்கை முடிச்சுட்டு கண்டிப்பாக வெளியிட வேண்டும் அப்படின்னு சொல்லி, அதாவது தேர்வர் சார்பாகவும் நாங்களும் வந்து கோரிக்கை விடுக்கின்றோம். நன்றி, வணக்கம்.